Beyond Medias நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Erode Udhayakumar. தொடர்ந்து பல ஜோதிட குறிப்புகள், ஜோதிடம் சார்ந்த விழிப்புணர்வான பதிவுகளை நம்மளுடைய நேயர்களுக்காக நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டே வரோம். இன்னைக்கு இந்த குரு பெயர்ச்சியினுடைய பலன்களை பார்ப்போமே. குரு பகவான் வருடத்திற்கு ஒரு முறை பெயர்ச்சியாகக்கூடிய வருட கிரகம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மே மாதம் ஒன்றாம் தேதி நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சியினுடைய பலன்களை, பொதுவான பலன்களை பார்ப்போமே. குரு பகவான் மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகின்றார். இந்த ரிஷபராசியில் இருக்கக்கூடிய ஒரு வருட காலங்கள் பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய வீட்டில் குரு பகவான், ரிஷபராசி சுக்கிரனுடைய வீடு, அந்த சுக்கிரனுடைய வீட்டில் குரு பகவான் அமரக்கூடிய ஒரு வருட காலம். இந்த காலங்களில் கலைத்துறை சார்ந்தவர்களுக்கும் சினிமா துறை சார்ந்தவர்களுக்கும் ஒரு அற்புதமான காலம். எப்பொழுதுமே சுக்கிரன் கலை சார்ந்தவர், அதே போல சினிமா துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் அந்த இடத்துல குரு பகவான் அமரக்கூடிய காலம் ஒரு அற்புதமான காலம். இது எப்பெல்லாம் நடக்குது? உங்களுடைய ராசிக்கு ஐந்து ஒன்பது ஒன்று அல்லது ஒன்று ஐந்து ஒன்பதாம் வீட்டில் கோல்சாரத்தில் சுக்கிரன் வருகின்ற காலங்களெல்லாம் கலைத்துறை சார்ந்தவர்களுக்கும் சினிமா சார்ந்தவர்களுக்கும் இந்த வருடம் ஒரு அற்புதமான வருடமாகத்தான் அமையும். இது உலகியல் ஜோதிடத்தையும் பொருத்தி பலன்களை குறிப்பெடுக்க வேண்டியது அவசியமும் கூட. ஒவ்வொரு ராசியினருக்கும் பன்னெண்டு ராசியினருக்கும் ஏற்படக்கூடிய பலன்களை ஒவ்வொருவருக்கா பார்த்துக்கிட்டே வரோம். குரு ஒரு முழு சுப கிரகம்னு சொல்கிறோம். இந்த குரு பகவானுடைய அனுகிரகம் கிடைச்சிட்டதுன்னா ஒரு மனிதருக்கு ஏற்படக்கூடிய சுப காரியங்கள் எல்லாம் தடை இல்லாமல் நடக்குமா. எப்பொழுதெல்லாம் பார்த்தீங்கன்னா திருமணத்திற்கு குருபலன் வந்துருச்சான்னு கேட்பாங்க. அதே போல் ஏதாவது தொழில், சுய தொழில்கள் ஆரம்பிக்கலாமா அப்படின்னு கேட்டால் குரு நல்ல இடத்துல இருக்காரா, குருபலன் கிடைச்சிருச்சா, இதெல்லாம் பார்ப்பாங்க. புத்திர பாக்கியத்திற்கு குருவினுடைய அனுகிரகம் இருக்கா, இதெல்லாம் பார்ப்பாங்க. எந்த ஒரு சுப நிகழ்வாக இருந்தாலும் இந்த குருவினுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைச்சிட்டது அப்படின்னு சொன்னால் நிச்சயம் எல்லாமே வெற்றிகரமானதாக அமையும். அதனால் எல்லோருடைய ஏக்கமும் எல்லோருடைய எதிர்பார்ப்பும், எனக்கு குரு நல்ல இடத்துல வந்துட்டாருங்களா, குரு பகவான் எனக்கு சுப பலனை கொடுக்கிறாரா, இதையெல்லாம் கேட்பாங்க. ஜாதகத்திலையுமே பாருங்களேன், தனக்காரகன் புத்திரக்காரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் சிறப்பாக இருந்துட்டார் ஒருவருடைய ஜாதகத்தில் அப்படின்னு சொன்னால் பொருளாதாரத்தில் நாளுக்கு நாள் மேன்மையும், அவர் எந்த இடத்திலிருந்து திசை நடத்துகின்றாரோ அந்த இடம் சுப சுபமான இடமாக இருந்து கிரகத்தோட சேர்ந்து, தனித்த குருவா இல்லாமல் ஏதோ ஒரு கிரகத்தோட சேர்ந்து இருந்து பலன் கொடுத்தார்னா நிச்சயம் நன்மையான பலன்களை நாளுக்கு நாள் உயர்வாக கொடுப்பதை நாம் பார்க்க முடியும். இது போன்ற சுபகாரியங்களுக்கெல்லாம் குருவினுடைய பலன் பூர்ணமாக வேணும். எல்லாம் வல்ல அந்த இறை சக்தி, இந்த குருவினுடைய பேராற்றல் எல்லோருக்கும் ஒரு நல்ல அனுகிரகத்தை செய்யட்டும். எல்லோருடைய வாழ்விலும் புதுமையான விஷயங்களும் ஒரு பொலிவான விஷயங்களையும் உருவாக்கட்டும். பொருளாதாரத்திலே மேன்மையும் அவர் அவர்களுடைய வாழ்வில் உயர்வான சிந்தனைகளையும் உயர்வான செயல்களையும் கொடுக்கட்டும். நல்ல தேக ஆரோக்கியத்தையும் தீர்க்க ஆயுளையும் கொடுக்கட்டும். சரி, ஒவ்வொரு ராசியினருக்கா தனித்தனியாக இந்த மே மாதம் ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி என்ன பலன்களை கொடுக்குதுங்கிறத ஒவ்வொரு ராசியினருக்கா பார்ப்போமே.
சிம்ம ராசி நண்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியினுடைய பலன்களை பார்ப்போமே. சிம்ம ராசிக்காரர்களுக்கு எப்பொழுதுமே அவங்களுக்கு ஒரு கம்பீரம் இருக்கு. சிம்மம்னு சொன்னாவே ஒரு கம்பீரமான மனிதர்கள். இவர்களுக்கு கோபம் கொஞ்சம் வேகமாக வரும். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, பத்தில் குரு வரார். ஒன்பதில் இருந்த குரு பகவான் பத்தாம் வீட்டில் இருக்கிறார். பாக்கியஸ்தானத்தில் இருந்த குரு பகவான் பத்தாம் வீட்டில் இருக்கிறார். பத்தில் குரு பதவியில் மாற்றம்னு சொல்றாங்க. இவர்களுக்கு டக்குன்னு ஒரு கோபம் வரும். என்ன செய்வாங்க, இருக்கக்கூடிய வேலையை திடீர்னு வேண்டாம்னு சொல்லுவாங்க. நான் வேற ஒரு இடத்திற்கு வேலைக்கு போய்க்கிறேன்னு சொல்லுவாங்க. இந்த பதவியில் தொழிலில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய குரு பெயர்ச்சியாக இருக்கு. சரி, அப்போ இவ்வளோ நாள் உழைச்சிட்டுமே இந்த இடத்துல, ஒரு நாள் நம்ம இங்க பதவிக்காக இருந்தோம், இந்த பொருள் உயர்வுக்காக இருந்தோம், நம்மளுடைய சம்பள உயர்வுகள் எல்லாம் ஏற்படக்கூடிய காலம், திடீர்னு நம்மளுடைய கோபத்தாலையும் நம்மளுடைய அடுத்த முயற்சிக்காகவும் இந்த வேலையை வேண்டாம்னு சொல்லி விட்டுட்டு வரமே, இதெல்லாம் இருக்கும். ஏன்னா பத்தில் குரு பதவியில் மாற்றத்தை ஏற்படுத்துவாராம். இந்த மாற்றம் சுப கிரகமாகிய குரு பகவான் பத்தில் இருக்கக்கூடிய காலம் ஏற்படக்கூடிய மாற்றம் சுபமான விஷயங்களாக தான் அமையும். நீங்க இப்போ நான் இவ்வளோ குறிப்பிட்ட சம்பளம் வாங்கிட்டு இருந்தேன், நான் இதற்கு மேலே ஒரு நல்ல சம்பளம் வாங்கணும்னு நினைக்கிறேன், எனக்கு ஒரு மாற்றம் வரணும், இதெல்லாம் ரொம்ப நாள் முயற்சி செய்துட்டே இருந்தவங்களுக்கெல்லாம் பாருங்க, ஒரு ஏதாவது ஒரு சூழ்நிலையில இந்த பதவி வேண்டாம், இந்த வேலை வேண்டாம்னு விட்டுருவாங்க. விட்டதுக்கு அப்புறம் மறுபடியும் ஒரு இதை விட உயர்ந்த ஒரு பதவியும் இதை விட உயர்வான சம்பளத்துல வேலையும் நிச்சயம் அமையும். இதை பாசிட்டிவா எடுத்துக்க வேண்டியது அவசியம். ஏன்னா பத்துல குரு வந்துருச்சு, பதவி பறி போயிருமோ, பத்துல குரு வந்தோடனே பதவியெல்லாம் எந்த ஒரு நிகழ்வுலையும் எந்த ஒரு சுப கிரகம், இந்த குரு பகவான்ற சுப கிரகம் செய்யக்கூடிய நிகழ்வுகளையும் நன்மையான விஷயங்கள் கலந்திருக்கும். அந்த நன்மையை நாம எடுத்துக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இப்ப பதவியிலேயே மாற்றமே ஏற்பட்டாலும் அந்த மாற்றம் அடுத்த உயர்வுக்கு உண்டான நிலையும் பதவி உயர்வும் பொருள் உயர்வையும் ஏற்படுத்தக்கூடிய மாற்றங்கிற சிந்தனையோடு அடுத்தடுத்த முயற்சிக்கு வந்தோம்னா சிம்ம ராசி நண்பர்களுக்கு இது ஒரு அற்புதமான காலம்தான். இந்த பத்தில் குரு இருக்கக்கூடிய காலம். பொதுவாக பத்தில் குரு இருப்பது பதவியில் மாற்றம்னு சொல்றோம். சரி, அங்க குரு பகவான் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து பார்க்கக்கூடிய இடத்திற்கு இன்னும் பலம் அதிகம் இல்லையா? அப்போ ரெண்டாம் வீட்டை பார்க்கிறார்.
ரெண்டுன்னு சொல்லக்கூடியது குடும்பம், ரெண்டுன்னு சொல்லக்கூடியது தனஸ்தானம், ரெண்டுன்னு சொல்லக்கூடியது வாக்குஸ்தானம். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வியில் உயர்வான ஒரு சூழ்நிலை ஏற்படக்கூடிய காலம். கல்விக்காக வெளிநாடு பயணம்லாம் போறோம். அதே போல கல்விக்காக வேறொரு இடத்துல போய் முயற்சி செய்யறோம். கல்வியில் முழுமையான பலன்கள் ஏற்படக்கூடிய காலகட்டம். ஜனனகால ஜாதகத்தினுடைய சப்போர்ட் நல்லா வலுவா இருந்துருச்சுன்னா பொருளாதாரத்தில் நிச்சயம் உயர்வு உண்டு. முன்பே சொன்னோம், பதவி மாறுமா, ஆனா அந்த இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் ஐந்தாம் பார்வையை ரெண்டாம் வீட்டை பார்க்கிறார். அப்போ பொருளாதார வரவு எப்பெல்லாம் பொருளாதாரம் நல்லா இருக்கும், நம்மளுடைய தொழிலோ நம்மளுடைய வேலையோ சிறப்பாக இருக்கக்கூடிய காலகட்டத்துல தானே பொருளாதாரம் வலுவா இருக்கும். அப்போ பொருளாதாரம் வலுவாகுதுனாவே பதவியிலும் தொழிலிலும் மாற்றம் ஏற்படுவது பொருளாதார வளர்ச்சிக்குண்டானதாக எடுத்திருக்க வேண்டும். அதே போலதான் குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையும் சுப மங்களமான காரியங்கள் எல்லாம் உங்க குடும்பத்துல ஏற்படக்கூடிய காலகட்டங்களாகவும் இந்த குரு பெயர்ச்சி சிம்மராசி நண்பர்களுக்கு அமையுது. சரி, நான்காம் வீட்டில குரு பகவானுடைய பார்வை விழுகுது. வாகனங்கள் புதிதாக வாங்குவதற்கு முயற்சி செஞ்சிருப்பாங்க. ரொம்ப நாளா வாகனம் வேற ஒரு வாகனம் வாங்கலாம், புதிய வாகனத்தை வாங்கிக்கலாம். இருக்கக்கூடிய வாகனத்திலிருந்து நம்ம இன்னொரு வாகனத்துக்கு மாறணும் ரொம்ப நாள் முயற்சி செய்யறங்க, ஆனா முயற்சி பலன் கொடுக்கலன்னு சொல்லக்கூடிய சிம்மராசி நண்பர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டங்கள்ல பாருங்க, வாகனம் புது வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு, அதே போல புது சொத்து சேர்க்க, சொத்தை புதிய சொத்துக்கள் வாங்குவது, அதெல்லாம் கொஞ்சம் இன்னொரு விஷயம். இந்த ஏழில் இருக்கக்கூடிய சனி பகவானை கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கணும். சொத்து சேரக்கூடிய அமைப்பு வரும். யாரையாவது புது ஆளுங்களை நம்பி ஏமாந்துடக்கூடாது, அதையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா ஏழுல சனி பகவான் இருக்கிறார், அந்த விஷயத்தையும் கொஞ்சம் சேர்த்து கவனத்தில் எடுத்துக்கணும். தாயாருடைய ஆரோக்கியத்திற்கு ஒரு சிறப்பான காலகட்டம், உயர் கல்விக்கு அற்புதமான காலகட்டம், சொத்து சேர்க்க, வண்டி வாகனங்கள் ஏற்படக்கூடிய அற்புதமான சூழ்நிலை. பொருளாதாரத்தை இதற்காக கொஞ்சம் ஆடம்பர விஷயத்திற்காக கொஞ்சம் செலவுகள் செய்யக்கூடிய காலகட்டங்களாக இருக்கு. சரி, ஆறாம் வீட்டிலையும் குரு பகவானுடைய பார்வை இருக்குதே, ஆறாம் வீட்டிலையும் இருக்குதே, ஆறுன்னு சொல்லக்கூடியது ரோகஸ்தானமாச்சே, கவலைப்பட வேண்டாம். வெகு நாட்களாக சிறிது காலங்களாகவோ யாரெல்லாம் மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருந்தோம், எங்களுக்கு மருத்துவத்தால பலன் இல்லை, கொஞ்சம் உடல் உபாதையால எனக்கு தொந்தரவுகள் எல்லாம் இருக்கு, இது போன்று நினைத்த சிம்மராசி நண்பர்களுக்கெல்லாம் இந்த குரு பெயர்ச்சி ஒரு வரமான குரு பெயர்ச்சி. ஏன்னா ஆறாம் வீட்டை போய் குரு பகவான் பார்க்கிறாருன்னா நோயிலிருந்து கொஞ்சம் நமக்கு மாற்றங்கள் ஏற்படுதுன்னு அர்த்தம். ரொம்ப நாளா மருத்துவம் பார்த்தோம் பலன் கொடுக்கலன்னு சொன்னாலும் இந்த காலகட்டங்கள்ல மருத்துவம் பலன் கொடுக்க போகுதுங்கிறது தான் உண்மையும் கூட. கடன் சுமைகள் எல்லாம் குறையும். கொஞ்சம் நிறைய கடன்லாம் இருந்தது, நான் நிறைய தொழிலுக்காக மற்ற விஷயங்களுக்காக நிறைய கடன்கள் எல்லாம் வாங்கிட்டேன் இப்படின்னு சொன்னாலும் இந்த கடன் சுமைகள் எல்லாம் குறையக்கூடிய காலகட்டங்கள் இந்த மே மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து சிறிது சிறிதாக மாற்றத்திற்கு உண்டான காலகட்டம் தான். அதே போலதான் பதவி உயர்வு, நாம் வேலை செய்யக்கூடிய இடத்துல மறைமுகமான எதிர்ப்புகள் எல்லாம் நிறைய இருந்தது. என்ன எனக்கு பின்னால் எனக்கு நிறைய எதிர்ப்பான சூழ்நிலைகள் எல்லாம் இருந்தது. எனக்கு நிறைய எதிர்ப்பான விஷயங்கள் எல்லாம் செய்தாங்க. என்னுடைய பதவி உயர்வை தடுத்தாங்க, சம்பள உயர்வை தடுத்தாங்க. என்னுடைய மேல் அதிகாரிகள்கிட்ட எனக்கு ஒரு இணக்கமான சூழ்நிலையை உருவாக்கிக்க முடியலன்னு நினைத்த சிம்மராசி நண்பர்களுக்கெல்லாம் இந்த குரு பகவான் ஆறாம் வீட்டை பார்க்கக்கூடிய காலங்களிலே பதவி உயர்வு, சம்பள உயர்வு, எதிரிகள் எல்லாம் ஸ்தம்பித்து போகக்கூடிய அற்புதமான காலகட்டம் இந்த குரு பெயர்ச்சி. இந்த குரு பெயர்ச்சி இருக்கக்கூடிய இடம்தான் பத்தாம் வீடுனாலும் அவருடைய அனுகூலம் எவ்வளவு விஷயங்களுக்கு ஏற்படுதுன்னு பாருங்களேன். எப்பொழுதுமே சிம்மராசி நண்பர்கள் சிவனை வழிபாடு செய்கின்ற பொழுது மென்மேலும் வாழ்க்கையில வளர்ச்சிகள் நடந்துகிட்டே இருக்கும். ஒவ்வொரு காலகட்டங்களாக வளர்ச்சிகள் நடந்துகிட்டே இருக்கும். எப்பொழுதுமே எல்லோருக்குமே ஒரு விஷயம் என்னன்னா, எந்த கடவுள் வழிபாடு அவர் அவர்களுடைய நம்பிக்கைக்கு தக்கவாறு எதை வழிபாடு செய்தாலும் என்னுடைய குடும்பத்திற்கும் என்னுடைய நன்மைக்காக மட்டும் இல்லாது இந்த உலகத்தினுடைய நன்மைக்காகவும் உலக மக்களினுடைய நன்மைக்காகவும் ஒரு நிமிட பிரார்த்தனை சேர்த்தி வழிபாடு பண்ணுங்களேன், நிச்சயம் மாற்றத்திற்கு உண்டான காலகட்டங்களை இந்த சிம்மராசி நண்பர்கள் அனுபவிக்கிறத கண்கூடாக பார்க்கலாம்.
நாம் ஒவ்வொரு நாளும் நாம் ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு பதிவுகளாக செய்துக்கிட்டே வரோம். இதில் குறிப்பாக பாருங்கள், இந்த ஜோதிடத்தால் நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நம்ம பதிவுகளாக சொல்லணும். இதில் என்னென்ன இருக்குது? இந்த இயற்கை சீற்றத்தால் இந்த உலக மக்களுக்கு ஒரு பாதிப்புகள் ஏற்படும், நீர்நிலைகள் எல்லாம் நீர் சார்ந்த பாதிப்புகள் எல்லாம் ஏற்படும். இதையெல்லாம் பல குறிப்புகளாக நாம் இந்த புது வருடத்தில், அதாவது தமிழ் புது வருடத்திலிருந்தே நம்ம சித்திரையிலிருந்தே ஒவ்வொரு பதிவுகளாக போட்டுக்கிட்டே வரோம். சரி, இந்த மாதிரி பதிவுகள் கொடுத்திருந்தாலும் வரக்கூடிய காலங்களில் நமக்கு ஒரு மாற்றம் வேணும் இல்லையா? இந்த மாற்றம் யாரால் நடக்கும்? அந்த இறைவனால் மட்டும்தான் இந்த உலக மக்களை காப்பாற்ற முடியும். இந்த இறை சக்தியால் மட்டும்தான் இந்த மக்களுக்கெல்லாம் ஒரு நன்மையை செய்ய வைக்க முடியும் இல்லையா? அப்போ எல்லோரும் சேர்ந்து இந்த இனம் கடந்து, மொழி கடந்து, மதம் கடந்து எல்லோரும் இந்த மனித குலத்தினுடைய நன்மைக்காக நாம் நமக்காக சில வழிபாடுகள்லாம் செய்வோம் இல்லையா? என்ன செய்வோம்? நான் என்னுடைய தொழில் அபிவிருத்தியாகணும், என்னுடைய தேகம் ஆரோக்கியமாக இருக்கணும், நான் நீண்ட ஆயுளோடு இருக்கணும், என்னுடைய குடும்ப உறுப்பினர்கள்லாம் நல்ல தேக ஆரோக்கியத்தோடு நீண்ட ஆயுளோடு இருக்கணும், இப்படியெல்லாம் வேண்டிக்குவோம். இதெல்லாம் நமக்கான நம்மளுடைய தேவைக்காக நாம் பிரார்த்தனை செய்வோம், வழிபாடுகள் எல்லாம் செய்வோம். இதே போல் இந்த உலக மக்களுடைய நன்மைக்காக ஒரு நிமிடம் நமக்காக வழிபடுகின்ற பொழுது, நமக்காக பிரார்த்தனை செய்கின்ற பொழுது, நமக்காக நாம் தியானங்கள் செய்கின்ற பொழுது ஒரே ஒரு நிமிடம் இந்த உலக மக்களுடைய நன்மைக்காக இறையே, இறை சக்தியே, அவர் அவர்களுடைய நம்பிக்கைக்கு தக்கவாறு அவர் அவர்கள் ஒரு நிமிடம் இந்த மக்கள் நன்மையாக இருக்கட்டும், இந்த மக்களுக்கெல்லாம் நல்லது நடக்கட்டும், இயற்கை சீற்றத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் எதுவும் இந்த மக்களுக்கு துன்பத்தை கொடுக்கக்கூடாது, இதெல்லாம் கொஞ்சம் பிரார்த்தனைகளாக செய்வோமே. நம்மளுடைய நேயர்கள் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் நம்முடைய தேவைக்கு நாம் பிரார்த்தனை செய்கின்ற பொழுது இதையும் சேர்த்து செய்யணுங்கிறதுக்காக தான் இந்த பதிவுகள் எல்லாம் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வரோம். செய்வோம், மாற்றம் நடக்கும். இறைவனுடைய அனுகிரகம், அந்த இறை சக்தியினுடைய அனுகிரகம் இந்த மனித குலத்திற்கு ஒரு நன்மையை கொடுக்குங்கிற நம்பிக்கையோட தொடர்ந்து இன்னும் பல பதிவுகளில் நம்ம தொடர்ந்து போவோமே.